கந்தனுக்கு வேல்வேல், முருகனுக்கு வேல்வேல், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காவடி பிரியனுக்கு அரோகரா. ஆறுபடை வீடு அப்படின்னு சொன்னால் அதில் டக்குன்னு நம்ம நினைவுக்கு வர்றது பழனி தான். பழனின்னு சொல்லும்போதே பாத யாத்திரை டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும். பாத யாத்திரைன்னு சொல்லும்போதே காரைக்குடி மக்கள் ஞாபகத்துக்கு வருவாங்க. நகரத்தார் என்று சொல்லப்படுகிற காரைக்குடியை சுற்றி இருக்கிற செட்டி மக்களை போலத்தான் செட்டிநாட்டு பகுதியில் வாழ்ந்து வருகிற நாட்டார் அப்படிங்கிற மக்களும் முருக பக்தியில் ஈடுபாடு கொண்டிருந்தாங்க. ஒரு கட்டத்தில் இவங்களும் பழனிக்கு பாத யாத்திரையாக செல்ல தொடங்கினார்கள். இன்னைக்கு இவங்களில் பெரும்பான்மையான அன்பர்கள் பழனி பாத யாத்திரையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அதே சமயம் காரைக்குடி மற்றும் சுற்றுவட்டார ஊர்களில் இருந்துன்னு 200 300க்கும் மேற்பட்ட காவடிகளை எடுத்துக்கிட்டு பாத யாத்திரையாகவும் மேற்கொள்கிறார்கள். நகரத்தார் காவடி, நாட்டார் காவடி அப்படின்னு தனித்தனியாக அப்படி ஒரு பக்தி ரசம் சொட்ட சொட்ட பாடிக்கொண்டு வருவதை சிலிர்ப்போட நம்ம பார்க்கலாம். வழி நடுக ஒவ்வொரு இடங்கள்லையும் காவடிக்கு பூஜைகள் செய்யப்படும், முருக வழிபாடுகள் நடக்கும், பஜனைகள் பாடல்கள்னு அமர்க்களப்படும். முக்கியமாக அன்னதானமும் செம்மையாய் நடக்கும். இதையெல்லாம் இப்போ ஒருங்கிணைத்து அனைவரையும் வழிநடத்தி செல்வராக நாட்டார் இனத்தைச் சேர்ந்த துரசிங்கம் அப்படின்றவரை சொல்லுவோம். கழனிவாசல் சுப்பிரமணி, கோட்டையூர் சுப வைரவன், கண்டனூர் கலையரசு, திருமயம் மலைச்சாமி, பட்டுக்கோட்டை கருப்பையா. அதாவது நாட்டார் இனத்தைச் சேர்ந்த அந்த காலத்தில் கழனிவாசல், காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்கிற கழனிவாசல் சுப்பிரமணி, காரைக்குடிக்கு பக்கத்தில் இருக்கிற கோட்டையூர் சுபவைரவன், கோட்டையூருக்கு பக்கத்தில் இருக்கிற கண்டனூர் கலையரசு, அப்புறம் காரைக்குடிக்கும் புதுக்கோட்டைக்கும் நடுவில் இருக்கிற திருமயம் மலைச்சாமி, அப்புறம் பட்டுக்கோட்டை கருப்பையா அப்படிங்கிற அன்பர்கள் இதில் பெரும் பங்கு வகித்து நாட்டார் பாத யாத்திரையை, குறிப்பாக காவடி யாத்திரையை செவ்வனே கொண்டு செலுத்துகிற பணியில் ஈடுபட்டாங்க. சுமார் 150லேருந்து 200 வருஷத்துக்கு மேலே சொல்கிறாங்க நகரத்தார் காவடி, நகரத்தார் பாத யாத்திரை உருவானது. அதே போல் இதையும் 150லேருந்து 200 வருஷம் வரைக்கும் இருக்கும்னு சொல்லுவாங்க. காரைக்குடிக்கு பக்கத்தில் பள்ளத்தூரில் சேது அம்பலம்னு ஒரு ஐயா வெள்ளி வேலும் சர்ப காவடியும் எடுத்துக்கிட்டு பழனிக்கு பாத யாத்திரையாக போனார்.
சேது அம்பலம். அடுத்தடுத்து எல்லாரும் அவருடைய வழிகாட்டுதலோடையே பழனி பாத யாத்திரைக்கு அவரோட போக ஆரம்பித்தாங்க. இப்போ அவரோட பரம்பரையை சேர்ந்த மணச்சை சாமியாடி ஐயா முருகேசன் அந்த வெள்ளி வேலை ஆசீர்வாதம் பண்ணி எங்ககிட்ட கொடுக்க சுமார் 200லேருந்து 250 காவடி வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். நாட்டார் காவடின்னு தான் பேரே ஒழிய இது நாட்டார் மக்கள் மட்டுமே இருக்கிற காவடி அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஆனால் இதில் எல்லா சமூகத்து நண்பர்களும் பக்தர்களும் ஒருதாய் வைத்து பிள்ளை மாதிரி ஒன்றா போய் முருகப்பனை தரிசனம் பண்ணுறத வழக்கமாகவே வச்சுருக்கோம் அப்படின்னு துரைசிங்கம் அப்படிங்கிற அவர் எனக்கு நல்ல பழக்கம், எங்கள் மாமாவுக்கு நல்ல பழக்கம். அவரையும் நான் மாமா மாமான்னு தான் கூப்பிடுவேன். அவர்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் நான் கதை கதையாக கேட்டிருக்கேன். நாட்டார் காவடி சார்பில், நாட்டார் சமூகத்தினருடைய சார்பில், முருக பக்தர்களுடைய சார்பில் பழனியில் மலையடி வாரத்தில் வடக்கு கிரி வீதியில், அதாவது பழனியில் மலையடி வாரத்தில் வடக்கு கிரி வீதி அப்படின்னு இருக்கு. அந்த வடக்கு கிரி வீதியில் ஒரு இடம் வாங்கி ஸ்ரீ சண்முக சேவா சங்க நாட்டார் அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு மடம் தொடங்கப்பட்டு அது இன்னைக்கும் செவ்வனே நடந்துட்டுருக்கு. பாத யாத்திரையாக வர்ற பக்தர்களும் காவடி எடுத்துகிட்டு வர பக்தர்களும் இங்கே வந்து தங்கி பூஜைகளெல்லாம் செஞ்சு இளைப்பாறுவதற்கான இடமாக இந்த மடம் இன்றைக்கும் தன்னுடைய பணியை இடையறாது செஞ்சிட்ருக்கு. பால் காவடி, பன்னீர் காவடி, சந்தன காவடி, புஷ்ப காவடி, சர்க்கரை காவடி என்றெல்லாம் காவடிகளில் பல வகைகள் இருக்கு. ஒரு காலத்தில் பலா மரத்திலிருந்து தான் காவடிகளை தயார் செய்கிறது பெரும்பாலானவர்களுடைய வழக்கமாக இருந்திருக்கு. இது பால் சத்துள்ள மரம் அப்படின்னு குறிப்பிடப்படுது. இப்போது பலா மரங்கள் இந்த பகுதியில் அவ்வளவா கிடைக்கிறதில்ல. அதனால் தேக்கு மரங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. மரத்தை கொண்டு காவடி செய்யும் போது அந்த காவடியில் சிலை வேலைப்பாடுகளை பார்க்கறதே அவ்வளவு பிரமிப்பாக இருக்கும். அவ்வளவு சிலை வேலைப்பாடுகள் பிரமிக்க வைக்கும். பிள்ளையார், முருகன், வேல், மயில்னு சிலைகளெல்லாம் செய்யறதுக்கு இதுக்காகவே பிரமாதமான ஆட்கள் இருக்காங்க. காவடியில் இந்த சிலைகளை பார்க்கறதே அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க கோட்டையூர் மற்றும் கண்டனூரை சேர்ந்த பக்தர்கள். காவடியில் முக்கியமான அங்கம் வகிக்கிறது மயில் தோகைகள். குறைஞ்சது மயில் தோகைகள் அப்படின்னு இருக்கே, அதை ஒரு காவடிக்கு 1000 குச்சிகள், அந்த ஒரு மயில் தோகை ஒரு குச்சி 1000 குச்சிகளாவது தேவைப்படுமோ. அப்படி 1000 குச்சிகளை கொண்டு காவடி எடுத்துக்கிட்டு ஆடி வந்தாதான் மயில் தொகையோட ஆட்டமும் பார்க்குற மாதிரி பிரமிப்பாகவும் சிலிர்ப்பாகவும் இருக்கும்னு சொல்கிறாங்க முருக பக்தர்கள்.
3 ஸ்டெப்பு, 5 ஸ்டெப்பு, 7 ஸ்டெப்புன்னெலாம் இதில் இருக்குது. காவடி செய்யறதுக்கு குறைஞ்சபட்சமாக ஒரு காவடி செய்யறதுக்கு 4000 ரூபாய் செலவாகும். பன்னங்கு எனப்படுகிற ஒரு காவடி துணி மதுரையில் ஒவ்வொரு அளவுக்கு தக்கபடியும் கிடைக்கிது. சுமார் 1000 ரூபாயிலிருந்து இந்த பன்னங்கு துணிகளை நம்ம வாங்கிக்கலாம். அதே போல் ஒரு மயில் தோகை குச்சி 2 ரூபா 50 பைசாவிலிருந்து 3 ரூபா வரைக்கும் கிடைக்கிது. எப்படியும் மயில் தொகை குச்சிகளுக்கு 2000 2500 ரூபாய் வரைக்கும் செலவாகும். ஆக மொத்தத்தில் சிற்ப வேலைப்பாடுகளோட நல்ல தரமான காவடி செய்யணும்னா எப்படியும் 7000த்திலிருந்து 8000 ரூபாய் வரைக்கும் செலவாகும்னு சொல்கிறார் துரைசிங்கம் மாமா. நாட்டார் காவடி கூட்டமும் பக்தர்களுடைய ஆட்டம் பாட்டமும் பார்க்கிறவங்களை மெய் சிலிர்க்க வைக்கும். பாத யாத்திரை பக்தர்களுக்கு ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்தும். உணர்ச்சி பெருக்கோட வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரான்னு அந்த பாத யாத்திரையை அழகாக மேற்கொள்றதை பார்க்கறதே அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். காரைக்குடின்னு இல்லை, ராமநாதபுரம், பரமக்குடி, காளையார்கோவில், மானாமதுரை, மதுரை, அருப்புக்கோட்டை, விருதுநகர், ஈரோடு, தாராபுரம், கமுதி, திருச்சி, மணப்பாறை, விராலிமலைன்னு ஏகப்பட்ட ஊர்கள்லேருந்து பல லட்சக்கணக்கான பக்தர்கள் தைப்பூசத்துக்கு ஒரு வாரம் முன்னதாகவே பாத யாத்திரையை தொடங்கி தைப்பூசத்தன்னைக்கு பழனிக்கு வர்றதை இன்னைக்கு வர வழக்கமாக வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு தைப்பூச திருநாள் காவடி பாத யாத்திரை அப்படின்னு நகரத்தார்னு சொல்லப்படுகிற, நாட்டார்னு சொல்லப்படுகிற, செட்டிநாடுன்னு சொல்லப்படுகிற, சிவகங்கை மாவட்டம்னு சொல்லப்படுகிற இந்த பகுதிகளிலிருந்து இருக்கும். குறிப்பாக கார்த்திகை மாதமோ மார்கழி மாதமோ வந்துருச்சுனாக்க தைப்பூசத்தை ஒட்டி இருக்கிற இந்த நாட்கள் கார்த்திகை தொடங்கி மார்கழியும் வந்து தை மாதமும் பிறந்து தைப்பூச திருநாள் வர வைக்க பார்த்தா அந்த மாவட்டங்களில் எங்கே பார்த்தாலும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகராங்கிற கோஷங்கள் நம்ம காதில் எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ நாமளும் சொல்லுவோம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.